அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த அல்லாஹ்வினுடைய இந்த இஸ்மை நாம் ஓதினாலே போதும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் மனதில் நினைத்த காரியத்தை அல்லாஹ் உடனே கபூல் செய்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி ஓதுவதை கேட்டு அவர்கள் இதனை கூறினார்கள். அப்படிப்பட்ட மிகச் சிறந்த அல்லாஹ்வினுடைய ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த 99 திருநாமங்களும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை, அல்லாஹ்வினுடைய அந்த சிபத்துகளை கூறக்கூடியதாக இருக்கின்றது. நாம் இந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நமக்கு உதவி செய்கின்றான். இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ஒரு சஹாபி யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த அல்லாஹினுடைய இந்த திருநாமத்தை ஓதுகிறார். அவரை கடந்து சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி இந்த திருநாமத்தை யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த திருநாமத்தை ஓதுவதை கேட்டதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இதனை ஓதியதும் நீங்கள் மனதில் நினைத்ததை அல்லாஹ் இதனை ஓதும் பொழுதே அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திருநாமமாக இந்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற அல்லாஹ்வினுடைய இந்த அழகிய திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதும் முன்னே நம்முடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் கபூல் செய்கின்றான். நாம் மனதில் நினைத்து ஒரு விடயத்தை மனதில் நினைத்துவிட்டு இதனை ஓதினால் அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய துஆக்களில் அதிகமாக இந்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த திருநாமத்தை நாம் இணைத்துக் கொள்வோம். ஏனென்றால் இது துஆக்கள் கபூலாக கூடிய மிகவும் சிறந்த ஒரு திருநாமமாக இந்த திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது.